ராசிபுரம்லேருந்து எட்டு கிலோமீட்டர்ல இருக்க வையப்பமலை முருகன் கோயில் இது. இந்த கோயிலில் தான் முருகர் வந்து கொங்கண சித்தர்கள் பல சித்தர்களுக்கும் ஔவையாருக்கும் உபதேசம் செஞ்சுட்டு பழனியில போய் உட்கார்ந்துட்டாருன்னு சொல்லப்படுது. அதனால இந்த வையப்பமலை வந்து சின்ன பழனி அப்படின்னு சொல்றாங்க. கீழேயே வந்து போர்டில் சின்ன பழனி அப்படின்னு எழுதியிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. மொத்தம் இரநூத்தி முப்பத்தஞ்சு படி அவ்வளோதான் இருக்கு. கீழே வந்து லெஃப்ட்ல ஒரு பிள்ளையார் பார்த்தோம் இல்லையா, மொத்தம் மூணு பிள்ளையார்கள் காணப்படுது. கொங்கண சித்தர் எந்த சிலையை வச்சு வழிபட்டாரோ சிலாரூப சிலை, அது வந்து கீழே இருக்கு. அதை நான் காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு வழிபாடு அர்ச்சனை அபிஷேகங்கள் இல்லை. இது வந்து ரெண்டாவது பிள்ளையார். அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளுனதுன்னு பாருங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஸ்டெப்ஸ்லயே கீழேயே இருக்கு, குன்றின் கீழேயே இருக்கு. இதோ இதுதான் வந்து நம்ம கொங்கண சித்தர் வழிபட்ட முருகன் சிலை. அதனால இதை வந்து நல்லா வணங்கிக்கோங்க. புராண கதை என்ன சொல்லப்படுது பார்த்தீங்கன்னா, அனுமன் வந்து சாலிகிராம கையில எடுத்துக்கொண்டு போயிட்டு அந்தி பொழுது வந்ததுனால சந்தியாவந்தனம் பண்ணலான்னு இறங்க விரும்பியிருக்காரு. அப்போது முருகன் தடுத்தாட்கொண்டு நீ இறங்கக்கூடிய மலை இது கிடையாது அப்படின்னு உபதேசம் செஞ்சு அனுப்பியிருக்காரு. அவர் வேற இடத்துக்கு வேற குளக்கரைக்கு சென்றுட்டாருன்னு சொல்லப்படுது. இந்த ரைட்ல ஏறும்போது இந்த மாதிரி அர்த்தநாரீஸ்வரரும் கொங்கண சித்தர் சிலையும் வலது பக்கம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க இருந்து அனுமன் வந்து கமலாய குளம் திருவாரூர் சைட்ல இருக்கு, அங்க போயிருக்காரு அப்படின்னு புராண கதை சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து நாயக்கர்களால கட்டப்பட்ட கோயில். அவங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா சுண்ணாம்பு, கடுக்கா, முட்டை, வெல்லம் அதெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா கட்டியிருக்காங்க. இந்த வையப்ப மலையில கொங்கண சித்தர் முந்நூறு ஆண்டுகள் தவம் புரிஞ்சதா சொல்லப்படுது. நான் ஏற்கனவே வந்து கொங் கொங்கண சித்தர் தவம் பண்ண மலை வந்து இதுக்கு பின்னாடி பேக் சைடு அப்படியே ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. நான் அதை காமிக்கிறேன். அப்படியே கொஞ்சம் ஏறி வந்தா இந்த சைட்ல வந்து இடும்பன் வச்சிருக்காங்க. இதுக்கு சிறப்பான வழிபாடுகள் தான் நடத்தப்படுது. அப்படியே வலது பக்கம் பாருங்க, சீராயி அம்மன். இந்த ஊர் எல்லையை காக்கிற அம்மன். இந்த ஏழு கிராமங்களை தாண்டி இந்த ஊர் எல்லையில இருக்காங்க அந்த அம்மன். இதை பாருங்க, அவங்கள வந்து இங்க சீராயி அம்மன் வந்து இங்க வச்சிருக்காங்க. அப்புறம் வலப்பக்கம் ஒரு கருப்பண்ணசாமி படி ஏற ஏற சின்னதா கருப்பண்ணசாமி வலது பக்கம் வச்சிருக்காங்க. மேலே ஏறணுமே அமுதகண்டேஸ்வரர், அபிராமி அம்மாள். இப்ப வந்து புணரப்பட்டு இப்போ கும்பாபிஷேகத்துக்காக இப்போ கட்டுமான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து கோயில், பாத்துக்கோங்க. சின்ன கோயில் தான். அப்படி சுத்தி வந்தா கிரகம். அப்புறம் மொத்தம் மூணு பிள்ளையார் சொன்னேன் இல்லையா, இங்க இன்னொரு ஒரு பிள்ளையார் இருக்காரு, நயிறு விநாயகர்னு சொல்லப்படுது. எதுக்காகனா இங்க மலைகள் பிரதேசமா இருந்தப்போ நாயுருவிங்கிற மூலிகை வந்து நிறைய இருந்திருக்கு. அதனால் மூலிகையின் நடுவுல அவர் வந்து விநாயகர் இருந்து பலருக்கு நோய்கள் எல்லாம் தீர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. மூலிகையை வந்து சாப்பிட்டாலே நமக்கு யானை பலம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இவருக்கு அந்த பேர் தெரிஞ்சு நயிறு விநாயகர் அப்படின்ட்டு வழங்கப்பட்டிருக்காருன்னு புராண வரலாறுகள் சொல்லப்படுது. இது பார்த்துக்கோங்க. இது வந்து மூணு விநாயகர். இந்த மேல இருக்க விநாயகர் தான் வந்து பழங்காலத்துல இருந்தே இருக்கு. அப்படியே சுத்தி வந்து தண்டாயுதபாணி, பாலமுருகர் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்புறம் காலபைரவர் அப்படின்னு வச்சிருக்காங்க. நம்ம சுப்பிரமணிய சுவாமி வணங்கிக்கோங்க. இது வந்து அலங்காரத்தோட இருக்கு. பின்னாடி இருக்க கொங்கண சித்தர் வழிபட்ட மலையை அப்படியே இதோட சேர்த்து நான் உங்களை அப்லோட் பண்றேன்.
இந்த கோயிலில் மூணு கல்வெட்டுகள் தான் கிடைச்சிருக்கு. எல்லா கல்வெட்டுகளுமே அழியப்பட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ம மந்திர உச்சாடனம் தவறாக பண்ணதுனால நாரதர் அப்போ செவ்வாய் பகவானோட ஆட்டுக்கடா வந்து அரக்கு உருவம் கொண்டு இங்கே வந்திருக்கு. அப்போ வந்து முருகப்பெருமான் இந்த மலையில இருந்து இங்கே வந்து துன்பு என் அனைவரையும் துன்புறுத்தின அந்த ஆட்டுக்கடாவை அடக்கியிருக்காரு. அதனால அவ அங்கே வந்து செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. திருமண தோஷ நிவர்த்திகளும் இந்த கோயிலில் நடத்தப்படுது.
நாமக்கல் மாவட்டத்தில் வைப்பமலை முருகன் கோயில் போனப்போ பின்னாடியே வந்து சித்தர் குகை இருக்குது, கொங்கண சித்தர் குகை இருக்குது. அங்கே போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு எடுத்து வேண்டுனா உங்களோட ஜ விதியே மாறும் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே இப்போ டூ கிலோமீட்டர்ஸ் பேக் சைடு வந்து இதாங்க அந்த மலை. அந்த மலையோட பேக் சைடு தான் இது. இங்கே வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் மேலே ஏறினோம். இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வந்து பெரிய தலைவர்கள், ரிட்டையர் ஆன பர்சன்ஸு, ப பக்தியாக இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு தான் இந்த படிக்கட்டு கட்டியிருக்காங்க. சித்தரோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு மலையில் தவம் இருந்திருக்காரு. அளவாய் மலை, சங்ககிரி மலை, வைப்பவ மலை. அதில் தேர்டு மலை தாங்க இது. பொறுமைசாலிங்க, முந்நூறு வருஷம் தவம் இருந்து முருகனோட தரிசனத்தை பெற்றிருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி திருமலை மலை இருக்கு இல்லையா, அந்த அடிவாரத்தில் தான் அவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த வாட்டி திருப்பதி போகிறப்ப நான் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். போகர்கிட்ட வந்து முருகனை வழிபடுற முறையும் அம்பிகை வழிபடுற முறையும் அனைத்து விதமான மந்திரங்களும் உச்சாடனங்களும் நல்லா கற்றுருக்காரு அப்படின்னு போடுற சொல்கிறாங்க. இங்கே மேலே ஏறினதுமே லெஃப்டில் வந்து அழியாத தேன்கூடு ஒன்று இருக்குது. அதை தொடக்கூடாது, கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷமாக அந்த தேன்கூடு அங்கே தான் இருக்கான். அது மேலே ஏறி ரைட் ஹேண்ட் சைடு தாங்க அவரோட குகை இருக்குது. ரொம்ப ஆழமாக உள்ளே இருக்குது. குகைக்குள்ளே போயிட்டு அவர் தவம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சுற்றி வர உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தோன்னா இப்போ எப்படி இருக்கு பாருங்க.
மேலே ஏறி வந்து வயசானவங்களால இருந்தால் ஏற முடியாது.
வந்தோன்னா.
மேக்ஸிமம் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது, கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது. உங்களுக்கு இங்கேருந்து ஜூம் பண்ணி அந்த மலையை கா அந்த குகையை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முருகனை வழிபடுறவங்க ரொம்ப பக்தியாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த குகையை பார்த்துட்டு போங்க. இதை பார்த்துட்டு போனாலே நமக்கு நிச்சயமாக புண்ணியம் தான் வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முந்நூறு வருஷம் தவம் இருந்து முருகனை தரிசனம் பெற்றிருக்காரு. எப்பேற்பட்ட சித்தர்.